ஆவியானவர் அசைவாடும் அசைவாடும் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆவியிலே அனலாய் எங்களை ஒவ்வொருவரையும் மாற்றும் மாற்றும் மாற்றும். ஆவியானவரே இறங்கி வாரும். உம்முடைய வல்லமையின் ஆவியானவர் இறங்கும் இறங்கும் இந்த ஸ்தலத்திலே அப்பா மகிமையின் தேவாலயத்திலே இறங்கி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு அனலாக்கி எங்களை வழிநடத்தும்படியாய் அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி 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 நல்லவரே, பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. பரிசுத்தரே உமக்கு நன்றி. பரிசுத்தமுள்ள தேவனே உமக்கு நன்றி. ஆவியான தேவனே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி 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 பலி ஏறெடுக்கிறோம் ராஜா. நன்றி பலி ஏறெடுக்கிறோம், நன்றி பலி ஏறெடுக்கிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கர்த்தாவே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அந்த பரிசுத்த ஆராதனையை ஆவியானவர் நடத்தி ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் அனலாய் மாற்றும்படியாய் அப்பா ஆவிலே நாங்கள் களி கூர்ந்து பாடி துதிக்க உம்மை ஆராதிக்க உம்மையோட நாமத்தை உயர்த்த கர்த்தர் கொடுத்த நல்ல ஈவுக்காக தயவிற்காக இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே உமக்கு நன்றி நன்றி நன்றி. பரலோகத்தின் ஆவியானவர் இறங்கி எங்கள் ஒவ்வொருவரையும் அனலாய் மாற்றும் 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 அப்பா. சோதரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ நான் ஆதியும் அந்தமும் அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறேன் என்று விளம்பினவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம். இதோ நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் அப்பா என்று சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய அதிசயங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்டு ஜீவிக்க என் தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பரிசுத்தப்படுத்தும்படியாய் பரிசுத்தப்படுத்தும்படியாய் தகுதிப்படுத்தும்படியாய் இந்த வேளையில எங்களை ஒவ்வொருவரையும் நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிற ராஜா, ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிற தகப்பனே. உம்முடைய கரத்திலே நாங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் பொறுப்படும், பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்தும், பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்தும், பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் இடம் முழுவதும் நீர் அசைய பண்ணும்படியாய் செபிக்கிற ராஜா. அசைய பண்ணுங்க தகப்பனே, அசைய பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர் ஆண்டவரே சோதரம் சோதரம் சோதரம். ஒவ்வொருவர் உள்ளங்களை நீர் அசைய பண்ணும்படியாய் நாங்கள் செபிக்கிற ராஜா. பரிசுத்த ஆவியானவரே எங்களோடு பேசும் பேசும் வார்த்தைகளோடு வசனங்களோடு ஆண்டவரே தீர்க்க தரிசனங்களா எங்களோடு பேசும், எங்களோடு பேசும் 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 பேசுங்கப்பா. நீங்க பேசுங்க அடியேன் கேட்கிறேன் என்று சொன்னது போல அப்பா சோதரம் சோதரம் சோதரம். சாமுவேலோடு பேசின ஆண்டவர் இந்த நாளிலும் எங்களோடு நீர் பேசும்படியாய் நாங்கள் செபிக்கிற ராஜா. கர்த்தர் தாமே பொறுப்படும் பொறுப்படும் பொறுப்படும். ஆராதனை தொடக்கம் முதல் இறுதி வரை உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும்படியாய் நாங்கள் செபிக்கிற ராஜா. பரிசுத்த ஆவியானவரோட அசைவாடுதல் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. அப்பா வெறுமையாய் வந்து வெறுமையாய் திரும்பி விடாதபடிக்கு தகப்பனே உம்முடைய அன்பை ருசித்தவர்களாய் கடந்து நாங்கள் செல்ல அப்பா பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவர்களாய் கடந்து செல்ல அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே அந்த சித்தத்தை நிறைவேற்ற நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த கடமையை பெற்றவர்களாய் நாங்கள் கடந்து செல்ல பரிசுத்த ஆவியானவர் தாம் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ராஜா.
ஆவியான தேவன் பொறுப்படும், ஆவியான தேவன் பொறுப்படும். அப்பாவின் கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வர தடைப்பட்ட பிள்ளைகளை கொண்டு வாருங்க தகப்பனே. ஓ அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த இடத்திலே அப்பா ஆத்துமாக்களினால் நிரப்பும்படியாய் நாங்கள் செபிக்கிற ராஜா. அப்பா அந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று இருக்கிற பிள்ளைகள் துரிதமாய் நீர் கொண்டு வரும்படியாய் நாங்கள் செபிக்கிற ராஜா. உம்முடைய இடத்திலே வந்து உம்மை ஆராதிக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே சோதரம் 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 அப்பா. அப்பா நீர் முன்குறித்த பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. சீக்கிரமாய் கொண்டு வந்து சேர்த்து ஆண்டவரே இந்த ஆலயத்தை நிரப்பும்படியாய், மகிமையின் ஆலயத்தில் நிரப்பும்படியாய் நாங்கள் செபிக்கிற ராஜா. அன்று சாலமோன் விண்ணப்பித்த பொழுது ஆண்டவரே மகிமையினால் நிரப்பின ஆண்டவர் இந்த நாளில் இந்த ஆலயத்தை மகிமையினால் நிரப்பும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பொறுப்படுத்துக் கொள்ளுங்க. அப்பாவின் கரத்திலே நாங்கள் தருகிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, கிருபைகள் மறைத்து கொள்ளுங்கப்பா. துதிகன மகிமையெல்லாம் நாங்கள் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென், ஆமென், ஆமென். சரி, எல்லாம் அப்படியே எல்லாம் ஒரு நிமிடம் நாங்கள் எல்லாம் எழும்பி நிற்போம், எல்லாம் எழும்பி நிற்போம், எல்லாம் எழும்பி நின்று அப்படியே பிதாவாகிய தேவன் அப்படியே வரவேற்போம். அப்படியே இவ்வளோ நேரம் நம்ம சோத்திரம் பண்ணியிருக்கோம். அப்படியே பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய இயேசுவையும் பரிசுத்த ஆவியானவரையும் அப்படியே நம்ம எல்லாம் வரவேற்போம். சோத்திரம்.